அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இளஞ்சிறார்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் RAJAKURAL ராஜாமணியின் அன்பான வணக்கம். முதல் பகுதியில் நாம் சிலப்பதிகாரத்தில் கோவலன் கண்ணகியை விட்டு பிரிந்து சென்றதற்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றி, முதலில் கண்ணகி அழகற்றவளா? இல்லை இல்லை, மிகவும் அழகுடையவள் என்று இளங்கோவடிகள் கூறியதை அறிந்தோம். அடுத்து கண்ணகி இல்லற வாழ்வை வெறுத்தவளா என்பது பற்றி தற்பொழுது காண்போமா? கயமலர் கண்ணியும் காதல் கொழுநனும் மயன் விதி தன்ன மணிக்கால் அமளிமிசை நெடுநிலை மாடத்து இடைநிலை திருந்துழி. அழகான மலர் போன்ற கண்களையுடைய கண்ணகியும் அவளால் காதலிக்கப்படும் கணவன் கோவலனும் ஏழடுக்கு மாளிகையில் இடைப்பட்ட நான்காவது அடுக்கில் மயனால், அதாவது அந்த தேவலோகத்து மயனால் செய்யப்பட்டது போன்ற மணிகள் இழைத்த கால்களையுடைய கட்டிலின் மீது மகிழ்வோடு இருந்தார்கள் என்று கூறுகின்றார் இளங்கோவடிகள். நிறைநிலை மாடத்து அரமியம் ஏறி சுரும்புணர் கிடந்த நறும்பூஞ்சேக்கை கரும்பும் வல்லியும் பெருந்தோள் எழுதி முதிர்கடல் ஞாலம் முழுவதும் விளக்கும் கதிரோருங்கு இருந்த காட்சி போல வண்டுவாய் திறப்ப நெடுநிலா விரிந்த வெண்தோட்டு மல்லிகை விரியல் மாலையொடு கழுநீர் பிணையல் முழுநெறி பிறழ தாரும் மாலையும் மயங்கி கையற்று தீரா காதலின் திருமுகம் நோக்கி கோவலன் கூறும் ஒரு குறியா கட்டுரை என்கிறார். அவ்வாறு கோவலனும் கண்ணகியும் காதல் மிகுதலால் எழுநிலை மாடத்தின் இடைநிலத்திலிருந்து நீங்கி மணமிக்க மலர்கணையுடன் காமன் வீற்றிருக்கும் நிலாமுற்றமாகிய ஏழாம் மாடிக்கு சென்றார்கள். அங்கு சுரும்புகள், சுரும்புகள் என்றால் வண்டுகள், வண்டுகள் ஒண்ணுமாறு பரப்பப்பட்ட நறுமலர் படுக்கையில் இருவரும் அமர கண்ணகியின் பெரிய தோள்களில் கரும்பையும் வில்லையும் வரைந்தான் கோவலன். கடல் சூழ் உலகம் முழுவதையும் விளக்கமுறச் செய்யும் ஞாயிறும் திங்களும் ஒரு சேர இருந்தாற் போல அவர்கள் தோற்றமளித்தார்கள் என்கிறார். கோவலன் வண்டுகள் ஊதி விரிந்த நிலவைப் போல் வெண்ணிற ஒளி வீசும் இதழ்களையுடைய மல்லிகை மாலையை அணிந்திருந்தான். கண்ணகி இதழ் சிதையாது கட்டிய செங்கழுநீர் மாலையை அணிந்திருந்தாள். இருவரும் காதலால் தழுவிக்கொள்ள தாரும் மாலையும் கலைந்து குலைந்தன. கோவலன் நீங்காத காதலுடைய திருமகள் போன்ற கண்ணகியின் அழகை நோக்கி இதுவரை எண்ணி பார்க்காத பொருள் செறிந்த சொற்களால் அவளது அழகை புகழ்ந்து கூறுகிறான் என்கிறார் இளங்கோவடிகள். கோவலன் கண்ணகியை பார்த்து புகழ்ந்து கூறும் அந்த பாடல்: மாசரு பொன்னே வலம்புரி முத்தே, காசரு விரையே கரும்பே தேனே, அரும்பெறல் பாவாய் ஆருயிர் மருந்தே, பெருங்குடி வணிகன் பெருமட மகளே, மலையிட பிறவா மணியே என்கோ, அலையிடை பிறவா அமிழ்தே என்கோ, மலையிடை பிறவா மணியே என்கோ, அலையிடை பிறவா அமிழ்தே என்கோ, யாழிடை பிறவா இசையே என்கோ, தாழிருங்கூந்தல் தையால் நின்னையென்று உலவா கட்டுரை பலபாராட்டி தயங்கினர் கோதை தன்னொடு தருக்கி வயங்கினர் தாரோன் மகிழ்ந்து செல்வழினாள் என்று கூறுகின்றார். மாசற்ற பொன் போன்றவளே, வலம்புரி சங்கு ஈன்ற முத்து போன்றவளே, குற்றமற்ற மணப்பொருள் போன்றவளே, நன்சுவையில் கரும்பு போன்றவளே, பெறற்கரிய பாவை போன்றவளே, ஆறுயிரை நிலைக்கச் செய்யும் அருமருந்தே, பெருங்குடி வணிகன் பெற்றெடுத்த சிறப்புமிக்க இளம் மகளே, நீண்ட கருங்கூந்தலையுடைய தையலே, மலையிடை பிறவா மணியே என்று உன்னை கூறுவேனா? கடலிடை பிறக்காத அமிழ்தே என்பேனா? யாழிடை பிறவாத இசையே என்பேனா என்று முடிவில்லாத கட்டுரை பலவற்றால் நலம் பாராட்டி அழகு விளங்கும் பூங்கொத்துக்களாலான மாலை அணிந்த கண்ணகியுடன் ஒளி விளங்கும் தாரினை புனைந்த கோவலன் மகிழ்ந்திருந்தான் என்று கூறுகிறார் இளங்கோவடிகள்.
இதோ மற்றொரு பாடல். தூம பணிகள் ஒன்றி தோய்ந்தால் என ஒருவார் காமர் மனைவி என கைகலந்து நாமம் தொலையாத இன்பமெல்லாம் துன்னினார் மண்மேல் நிலையாமை கண்டவர் போல் நின்று. பூமியில் இளமை, செல்வம், யாக்கை முதலியவற்றின் நிலையாமையை நன்குணர்ந்து அவை உள்ளபோதே நன்முறையில் அனுபவிக்க வேண்டுமென கருதியவர்கள் போல இன்பத்தில் திளைத்து இனிய வாழ்வு வாழ்ந்தார்கள். காமம் மிக்க பாம்புகள் ஒன்றையொன்று தழுவியது போல காமம் மிக்கு இருவரும் தழுவி விலகாராயினர். காமனும் ரதியும் போல ஒருவரில் ஒருவர் கலந்து இன்புற்றனர். இவ்வாறு அழகு கெடாத இன்ப நலமெல்லாம் துய்த்தனர் என்று கூறுகின்றார் இளங்கோவடிகள். எனவே கண்ணகி இல்லற வாழ்வினை விரும்பாதவள் அல்ல என்றும் கோவலனும் கண்ணகியும் இணைபிரியாமல் இன்புற்றே வாழ்ந்தனர் என்பதையும் இளங்கோவடிகள் கூறுகின்ற இந்த பாடலின் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம் அல்லவா? பின்பு என்னதான் காரணம் கோவலன் கண்ணகியை பிரிந்ததற்கு? கண்ணகி கற்பு நெறி தவறியவளா என்பதை பற்றியும் அடுத்த பகுதியில் நாம் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.